நாடாளுமன்றத்தில் முக்கியமான வார்த்தைகளை பேசிய ஐயா மல்லிகார்ஜுனா, நரேந்திராவின் தலைமை விரைவில் கேள்விக்குள்ளாக்கப்படும். வரக்கூடிய மாநில சட்டமன்ற தேர்தல்களில் பாஜக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். நரேந்திராவுக்கு நாள் குறிச்சாச்சு. பாஜகவிற்குள் வெடிக்கும் நரேந்திராவுக்கு எதிரான போர். இந்த தகவல்கள் குறித்து தான் இந்த காணொலியில் முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். 18வது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் காரசாரமாக நடந்து முடிஞ்சிருக்குது. மக்களவையில ராகுல் காந்தி அவர்கள் கில்லியாக கெத்தாக நின்று நரேந்திராவையும் பாஜக கூட்டத்தை அடிச்சு துவைச்சு தெரிச்சு ஓட விட்டுருக்கிறாரு. அதே போல மாநிலங்களவையில ஐயா மல்லிகார்ஜுன் அவர்கள் நரேந்திராவை தெரிச்சு ஓட விட்டிருக்கிறாரு. இந்த 18வது மக்களவை கூட்டத்தொடர் கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை குரல் பாஜகவை அரண்டு போக வச்சிருக்குது. அதையும் தாண்டி இந்தியா கூட்டணி கையில் எடுத்திருக்கின்ற சமூக நீதி அரசியல், ஜாதி அடிப்படையிலான உரிமைகள், பாஜகவும் RSS கையில் வைத்திருக்கக்கூடிய ஹிந்துத்துவ அரசியலை வேரோடு கருவறுக்க தொடங்கி இருக்குது. அதனால பாத்தீங்கன்னாக்கா பாஜக கூடாரமே ஆடி போய் தான் இருக்குது. ஏன்னா இந்தியாவை 80% இந்துக்களை ஒன்றிணைத்து வைத்துக் கொண்டு அதிகாரத்திலும் ஆட்சியிலும் செல்வாக்கு செலுத்தலாம்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சியும் RSS நினைச்சிருந்தது. இந்த நிலையில தான் ராகுல் காந்தி அவர்களும் இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே சமூக நீதி அடிப்படையில ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அதன் மூலமாக அந்த மக்களுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி, வேலைவாய்ப்பு உரிமை, இது குறித்தெல்லாம் தொடர்ந்து அவர்கள் பேசி வந்தது பாஜகவையும் RSS அமைப்பையுமே நிலைகுலைய வச்சிருக்குது. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி உத்தரப்பிரதேசத்துல மண்ணை கவுனது காரணமே ராகுல் காந்தி அந்த மாநிலத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி பேசினதும் கூடவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து மக்களுக்கு அதன் மூலமாக உரிமைகளை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் முன்வைத்த விஷயங்கள் எல்லாமே மக்கள் மனசுலையும் வேகமாகவே எழும்ப ஆரம்பிச்சது. அதனால பாத்தீங்கன்னாக்கா இந்த ஹிந்து மக்களா ஒன்றிணைவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வைத்துக் கொண்டு இனி ஜென்மத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி அங்க அரசியல் செய்ய முடியாத நிலை வந்திருக்குது. தமிழ்நாட்டுல தொடங்கிய இந்த சமூக நீதி புரட்சின்றது பாத்தீங்கன்னாக்கா பல ஆண்டுகளுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியே பல மாநிலங்களுக்கு காங்கிரஸ் கட்சி அதை கொண்டு போய் சேர்த்து இருக்குது. ஒரு காலகட்டத்துல குறிப்பா பெண்கள் மற்றும் பெண்கள் முன்னேற்றத்துல எந்தவித கவனமும் அக்கறையும் செலுத்துறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி RSS விரும்பவே விரும்பாது. ஆனா தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த சமூக நீதி அரசியலின் தாக்கத்தை உணர்ந்த ராகுல் காந்தி அவர்களும் காங்கிரஸ் கட்சியினரும் மற்ற மாநிலங்கள்லையும் இந்த சமூக நீதி அரசியலை பேசுறதோடு பெண்களை முன்னிலைப்படுத்தி அரசு நலத்திட்டங்களை அறிவிக்கிறதுனால இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வேற வழி இல்லாம தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி கோட்பாட்டோடு சில ஓட்டு அரசியலுக்காக பார்த்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் பெண்களை முன்னிலைப்படுத்தி பெண்களுக்கான திட்டங்களை ஏற்படுத்தக்கூடிய நிலைமைக்கு பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தள்ளப்பட்டு இருக்குது. அடுத்து வரக்கூடிய 3 மாநில சட்டமன்ற தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சி தோல்வியையோ அல்லது படுதோல்வியோ சந்தித்தாலுமே நரேந்திர அவர்கள் பிரதமர் பதவியிலிருந்து நீடிக்க முடியாது, அவர் பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியோட உட்கட்சி விவகாரங்களை நமக்கு வந்து தெளிவுபடுத்துது. ஏன்னா ஏற்கனவே நரேந்திராவுக்கு அந்த 75 வயது வரம்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து அச்சுறுத்தலை கொடுத்துட்டு இருக்குது. அதனால நரேந்திரா அவர்கள் 75 வயதை தொட்ட உடனே இப்பொழுது இருக்கக்கூடிய அமைச்சரவை மாற்றி அமைக்கப்படும். நரேந்திராவும் பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக சிவராஜ் சிங் அவர்களோ அல்லது நிதின் கட்கரி அவர்களோ அல்லது ராஜலட்சுமி அவர்களோ அல்லது ஏதேனும் ஒரு டம்மி தலைவரை RSS பிரதமராக்க முடிவு செஞ்சிருக்குது. ஏன்னாக்கா நரேந்திரா அமித்ஷா கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி மற்றும் RSS அமைப்பை விட பெரிய தலைவர்களாக உருவெடுத்து வருவதை RSS விரும்பவே இல்லை. நரேந்திராவும் அமித்ஷாவும் இதே போல தொடர்ந்து செயல்பட்டு இருந்தாங்கனாக்கா அடுத்து வரக்கூடிய பிரதமர் நிச்சயமாக RSS அமைப்பை வந்துட்டு மதிக்கவே மாட்டாரு. அப்படின்றதுனால ஒரு டம்மியான பிரதமரை கொண்டு வந்துட்டு அவருக்கு பின்னணியில இருந்துட்டு ஷேடோ அரசாக இனி RSS இந்திய நாட்டை வந்துட்டு ஆட்சி செய்யலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. அது மட்டும் இல்லாம அடுத்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு RSS அமைப்பினுடைய நூற்றாண்டு விழா வரப்போகுது. அதனால அது வரைக்கும் இப்பொழுது இருக்கின்ற நரேந்திர அரசை எந்தவித தொந்தரவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு RSS தலைமை முடிவு செய்திருப்பதாகவும் நூற்றாண்டு விழா வரைக்கும் நரேந்திரா பிரதமர் பதவியில் நீடிக்கலாம் என்றும் RSS தரப்புல பச்சை கொடி காட்டியிருப்பதாக தகவல்கள் வெளியாகிருக்குது. அது மட்டும் இல்லாம நரேந்திரா அவர்கள் 75வது வயதை பூர்த்தி செய்த உடனே விரைவிலேயே ஆட்சி மாற்றமும் நடைபெறும்னு சொல்றாங்க. இதற்கிடையில் மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சியினுடைய எம்பிக்களும் தலைவர்களும் ராகுல் காந்தி அவர்களோடு தொடர்ந்து தொடர்புல இருக்கிறாங்க. ஏன்னாக்கா மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பில் இருக்கும் நரேந்திரா அவர்கள் தான் ஒரு மைனாரிட்டி அரசாங்கத்தை தான் நடத்திட்டு இருக்கோன்றதை மறந்து போய் பெரும்பான்மை ஆட்சி நடத்தி கொண்டிருப்பதா நினைச்சு கொண்டு ரொம்பவும் ஆணவத்தோடையும் அகம்பாவத்தோடையும் நடந்து கொள்வதாகவும் அகம்பாவத்தோடு நடந்து கொள்ள தொடங்கி இருக்கிறாரு. கூட்டணி கட்சிகளை மதிக்கிறது இல்லை அப்படின்ற புகார்கள் எல்லாம் இப்ப வர ஆரம்பிச்சிருக்கிறதுனால கூட்டணி கட்சிகளை துளியும் இப்பொழுதெல்லாம் நரேந்திரா மதிக்கிறது இல்லை அப்படின்ற தகவல்களும் வர ஆரம்பிச்சிருக்குது. கூட்டணி கட்சிகளை சிறிதும் மதிப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பீகார், மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு கூட்டணி கட்சிகளோட தயவு இல்லாம அவ்வளவு எளிதாக வெற்றி பெற முடியாது அப்படின்ற நிலைமை தான் அங்க இருக்குது. இந்த நேரத்துல தான் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக கட்சிக்குள்ளேயே ஏகப்பட்ட குழப்பங்கள் ஏற்பட்டிருக்குதாமா. ஏன்னா ஏக்நாத் தலைமையிலான சிவசேனா பிரிவும் அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் பிரிவும் என்ன சொல்றாங்கனாக்கா, நரேந்திர அரசு தங்களுக்கு ஒன்றிய அமைச்சரவையில் தாங்கள் கேட்ட இடங்களை கொடுக்கல, அவர்கள் கேட்ட துறைகளை கொடுக்காததுனால சரியான நேரம் வரட்டும், நரேந்திராவுக்கு பாடம் புகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் எல்லாம் வஞ்சத்தோடு காத்துட்டு இருக்கிறாங்களாமா. அதனாலதான் சட்டமன்ற தேர்தலில் தங்களுக்கு அதிகமான இடங்கள் வேணும்னு சொல்லிட்டு இவர்கள் சொல்ல பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய அந்த மாநிலத்துல இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் பெரிய அளவுல அங்க அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. அதனாலேயே பாத்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிராவுல அங்க அந்த கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய புகைச்சலை உருவாகி இருக்குது. ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜகவோட மாநில தலைமை பீகார் மாநிலத்துல தாங்கள் தனியாகவே நின்று விடுவதாகவும் நிதிஷ்குமார் தயவு தங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போர்க்கொடி தூக்கி இருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் ஜார்க்கண்ட் மாநிலத்துல ஹேமந்த் சோரன் அவர்கள் ஜாமீன்ல விடுதலையாகி வந்திருக்கிறாரு. ஜாமீன்ல வெளியாகி வந்திருக்கிறவர் மீண்டும் முதல்வராக போகிறாராமா. ஆக மொத்தத்துல இந்த மூன்று மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி நரேந்திராவை மட்டும் முன்னிலைப்படுத்தி தேர்தல் பிரச்சாரங்களை செய்தார்களே என்றால் அவர்களுக்கு தோல்வி உறுதி அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லைனோ. இந்தியா கூட்டணியுடைய ஒற்றுமை என்பது மிகப்பெரிய அளவுல மக்களுக்கு நம்பிக்கையை கொடுத்திருக்குது. அதனால பாத்தீங்கன்னாக்கா இந்த மூணு மாநிலங்கள்லயும் நிச்சயமாக இந்தியா கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பெறும்னு சொல்லியிருக்கிறாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்துல பாஜகவுடைய வெற்றி என்பது நரேந்திரா, அமித்ஷா, பாஜக, RSS இவர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவமான விஷயமா பார்க்கப்படுது. ஆனா மகாராஷ்டிரா மாநிலத்துல இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு துளியும் இல்லைனோ. ஏன்னா நரேந்திராவும் அமித்ஷாவும் மராட்டியர்களுடைய பெருமையை சீர்குலைச்சிட்டாங்கன்னு, தொடர்ந்து நரேந்திராவும் அமித்ஷாவும் மராட்டிய மாநிலத்தை அவமதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற விவசாயிகள் உட்பட பல்வேறு விஷயங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி மக்களை ஏமாத்தி தான் இருக்கிறாங்க அப்படின்ற உணர்வு மக்கள் மத்தியில மேலோங்கி இருக்குது. அதனாலதான் அந்த உணர்வு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிச்சிருக்குது. மகாராஷ்டிரா மாநிலத்துல 30 இடங்கள்ல இந்தியா கூட்டணி தான் கைப்பற்றி இருக்குது. இந்த ரிசல்ட் தான் பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக அந்த மாநில சட்டமன்ற தேர்தலிலும் எதிரொலிக்கும் எதிர்பார்க்கப்படுது. 30 நாடாளுமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளை கணக்கிட்டு பார்த்தாலே தெரியுது இந்தியா கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு அங்கு எந்த அளவுக்கு இருக்கின்றது. மகாராஷ்டிரா மாநிலத்துல இந்தியா கூட்டணியை வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் உத்தவ் அவர்களுடைய தலைமையில தான் மகாராஷ்டிரா மாநிலத்துல இந்தியா கூட்டணி தேர்தல் களத்தை காண இருக்குது. 288 சட்டமன்ற தொகுதிகளில் இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆளுக்கு 96 தொகுதிகளை வந்துட்டு பிரித்து கொண்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. காங்கிரஸ் கட்சி 96 இடங்கள்லையும், சரத்பவார் கட்சி 96 இடங்கள்லையும், உத்தவ் அவர்களுடைய கட்சி 96 இடங்கள்னு சொல்லிட்டு 288 தொகுதிகளையும் 96 96ஆ பிரிச்சு வச்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில தான் அந்த மாநிலத்துல தனிப்பெரும்பான்மைக்கு மேலாக 20 தொகுதிகள், 20 தொகுதிகளுக்கு மேலவே வெற்றி பெற்றுவிடும் இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. 2024 அக்டோபர் மாதத்துல தான் மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் போன்ற 3 மாநிலங்களுக்கு தேர்தல் வரப்போகுது. இந்த 3 மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய 10 நாடாளுமன்ற தொகுதிகள்ல 5 தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்குது. ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய சுயேட்சை எம்எல்ஏக்கள் மற்றும் லோக்கல் பார்ட்டிகள் எல்லாருமே இப்பவே பாரதிய ஜனதா கட்சிக்கு தங்களுடைய ஆதரவை கொடுத்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்துட்டு வந்த ஆதரவை வாபஸ் வாங்கிட்டாங்க. அதற்கு மிக முக்கியமான காரணமே விவசாயிகளுடைய பிரச்சனை தான். ஜார்க்கண்ட் மாநிலத்துல ஹேமந்த் சோரனை கைது செய்த விவகாரத்தில் ஹேமந்த் சோரன் காங்கிரஸ் கட்சி மற்றும் இந்தியா கூட்டணிகள், ஹேமந்த் சோரன் காங்கிரஸ் கட்சி மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகள் மிக சிறப்பாகவே அங்க அரசியலை கையில் எடுத்திருக்கிறாங்க. ஒடுக்கப்பட்டவர்கள், பழங்குடி மக்கள், ஓபிசி மக்களுக்கு விரோதமானவர்கள் தான் இந்த பாஜக கட்சிக்காரர்கள் அப்படின்ற செய்தியை கடைநிலை மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இந்த நிலைமையின் காரணமாக தான் இந்த 3 மாநிலங்கள்லயும் நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி பெற்ற தோல்விதான் நிச்சயம் அங்கு எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்றாங்க. ஆக மொத்தத்துல நரேந்திராவுடைய பதவிக்கு ஆப்பு வைக்கிறதுக்கான நாள் குறிச்சாச்சு அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. தொடர்ந்து அடுத்தடுத்து என்ன அரசியல் நிகழ்வுகள் நடக்குது அப்படின்றது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களை. மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க தோழர்களே. நன்றி, வணக்கம்.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாமா அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். 10.5% கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு 100க்கு 100% நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு.